இன்றைய உணவு. நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்போது யார் மேலாவது மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். அப்போது உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 11 அருள் வாக்குகள் 25 மற்றும் 26. அன்பிற்குரியவர்களே, அரசன் ஒருவன் தனது படையுடன் போருக்கு செல்லும் முன் இறை திருமுன் சென்று இறைவனிடம் வேண்டுவதற்காக ஆலயம் புறப்பட்டான். அரசனின் தாய் இடைமறித்து, நீ செய்ய இருக்கின்ற செயலானது பேரழிவை ஏற்படுத்தும், சற்று அமைதி பெற வெளியில் சென்று வா, ஆண்டவர் உனக்கு புத்தி புகட்டுவார் என மகனுக்கு அறிவுறுத்தினாள். காட்டிற்கு சென்றான் அரசன். அங்கே புலிக்குட்டியுடன் ஒரு மான்குட்டியும் படுத்திருக்க கண்டான். தான் சந்தித்த வேடனிடம் காரணம் கேட்டதற்கு அவனோ, தாய்ப்புலி தனது உணவிற்காக மானை கொன்று அதன் வயிற்றை கிழித்திட அதன் வயிற்றினுள் உயிருடன் குட்டியை பார்த்த புலியோ தாய்மானையும் உண்ணாது விலக்கியதுடன் அன்றிலிருந்து அதன் குட்டியையும் தனது குட்டிகளுடன் சேர்த்து பாதுகாத்து வருகிறது என்று கூறியதுடன் தானும் விலங்குகளை வேட்டையாடுவதை விட்டுவிட்டு காட்டிற்கு வந்து வலுக்குறைந்தவற்றை பேணி காத்து அதற்கு உணவளித்து வருகிறேன் என அரசனிடம் கூறினான். அரசனோ ஆறறிவற்ற விலங்கும் படிப்பறிவற்ற வேடனும் இவ்வாறு இருக்க தானும் மனமாற்றம் பெற்றவனாய் அரண்மனை வந்து தன் தாயிடம் இவற்றையெல்லாம் கூறியதோடு பகை மன்னனுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தனது நாட்டின் கால்நடைகளையும் பெண்களையும் பத்திரமாக மீட்டான். பிறருடன் மன வேறுபாடு கொள்ளும் பொழுது அதனை பொறுத்து கொண்டவர்களாய் எங்கள் குற்றங்களும் மன்னிக்கப்பட இறைவா அருள் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6 அருள்வாக்கு 18. இன்றைய நாள் இறையருளால் பிறர் குற்றம் மன்னிப்போம். மன அழுத்தம் நீங்க பெற்றவர்களாய் அமைதி பெற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.